மெரினா பீச்சில் தான் நம்ம இருக்கோம் இப்போ. 2026ல இதுல வந்து நீங்க தளபதிக்கு ஓட்டு போடுவீங்களா இல்ல மு க ஸ்டாலின் அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு தளபதி தான்.
இல்ல, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்.
விஜய்.
ஆ.
நீங்க?
விஜய்.
விஜய். உங்களுடைய ஓட்டு வந்து நீங்க யாருக்கு போடுவீங்க?
என்னுடைய ஓட்டு வந்து நான் சீமானுக்கு தான் போடுவேன்.
நாங்க வந்து டிவிகே விஜய்க்கு போடலான்னு இருக்கோம்.
மேடம்?
தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தான். நீங்க யாருக்கு ப்ரோ ஓட்டு போடுவீங்க?
இளைய தளபதி விஜய்க்கு தான்.
நீங்க?
நானும் விஜய் தான்.
நீங்க இப்போ நிறைய பேர் விஜய் சொல்றாங்க, டிவிக்கு தான் போடலான்னு. நிறைய பேர் ஸ்டாலின் அசிங்கமா கேட்கறாங்க. ஏன்னா அவனுக்கு பண்றது சரியில்லை. ஏன்னா விஜய் தான் இப்போ தொண்டர் பேக்கரி வருவார் நினைக்கிறேன். பார்க்கலாம்.
2026ல உங்களுடைய ஓட்டு வந்து நீங்க யாருக்கு போடுவீங்க?
என்னுடைய ஓட்டு வந்து நான் சீமானுக்கு தான் போடுவேன். தளபதி விஜய் இப்போ புதுசாக வந்திருக்காரு, அது பிரச்சனை இல்லை. தளபதி வந்தால் நல்லது பண்ணுவார் தான். ஆனால் எனக்கு தோன்றது சீமான் தான் நல்லா இருக்கும் அப்படி. தளபதி நல்லது பண்ணுவார், நான் அவரை எதுவும் தப்பாலாம் சொல்லலை. பட் சீமான்ட்ட ஒரு வாட்டி 15 வருஷம் பேசியிருக்காரு சீமான். அவர்கிட்ட கொடுத்தா ஒரு சேஞ்ச் இருக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
அவ்வளோதான்.
சரி ப்ரோ, 2026ல வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்ற ஃபைட் வந்து வரும்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த மாதிரி ஃபைட் வந்து கண்டிப்பா நடக்குமா?
இப்போ கூட்டணியை வச்சு தான் எல்லாம் முடிவு பண்ண முடியும். தளபதி கூட யார் போய் கூட்டணி சேர்றாங்களோ, டிஎம்கே அவங்க வேற, அவங்க கூட கூட்டணி சேருவாங்க, நிறைய கட்சிகள் இருக்காங்க. தளபதி கூட யார் கூட்டணி சேர்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தானே வரும். அதான் யார் வேணா ஜெயிக்கலாம். ஆனா யாரு 5 பேர் போட்டி, அதுதான் ஒண்ணு.
சரி, ஆனா இந்த காம்படிஷன் வருமா? டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்ற காம்படிஷன் வரும்னு சொல்லிட்டு தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறது. அந்த காம்படிஷன் வருமா நான் கூட கேட்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு வரும்னு தோணுது.
வரும்னு தோணுது.
ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் விஜயை நோக்கி ஒரு பக்கம் திரும்புறாங்க, சீமானையும் நோக்கி
இப்போ கருத்து கணிப்பு வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு வந்து 27%, தளபதி 18%, அதிகம் அதிகம் பார்த்தீங்கன்னா ஒரு 9% தான் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்.
27%, தளபதிக்கு 18 சம்திங்.
ஒருவேளை எலெக்ஷன் கொண்டு நடந்து 6 மாசம் 7 மாசம் இருக்கு, அதுக்குள்ள மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
என்ன வேணா நடக்கலாம். டிஎம்கேவும் ஜெயிக்கலாம், டிவிகேவும் ஜெயிக்கலாம். நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. எல்லாம் அப்போதைய சூழ்நிலையை பொறுத்து, அவ்வளவுதான்.
ஓகே மேம், 2026ல சட்டமன்ற எலெக்ஷன்ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்க வந்து டிவிகே விஜய்க்கு போடலான்னு இருக்கோம். நாங்க புதுசா ஒரு அரசியலை நாங்க எதிர்பார்க்குறோம். அவ்வளவுதான்.
நீங்க மேடம்?
தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம். ஏன்னா அரசியலில் ஒரு மாற்றம் வரணும். கண்டிப்பாக அடுத்த வருஷம் எலெக்ஷனில் விஜய் தான் முதலமைச்சர் வருவாருன்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கும். மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக எங்கள் ஓட்டு தளபதிக்கு தான். தமிழ் மக்கள் எப்போதுமே விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அண்ணா நீங்கள் தான் முதலமைச்சராக வரணும். லவ் யூண்ணா.
விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெரினா பீச்ல இருந்து இப்போ இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மள எடுத்ததே திருப்பி திருப்பி சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து மெரினா பீச்ல எடுத்துருக்கோம். இவங்க எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு அதையும் கூட சொல்ல சொல்றேன். மேடம், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க மயிலாடுதுறை மாவட்டம், இவங்க திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர்லேருந்து வந்திருக்கோம்.
பாத்துங்க, இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்குள்ளே இல்ல, எல்லாமே பாத்தீங்கன்னா வெளி மாவட்டம் வந்திருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் சொல்லியிருக்காங்க. 2026ல தளபதி விஜய் அவர்கள் ஜெயிப்பன்றது இதுவே பாத்தீங்கன்னா ஒரு சான்றா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
வந்து அவரை வந்து ஹீரோவா பார்த்துட்டோம். ஹீரோவா எல்லாருக்குமே பிள்ளைங்க முதண்டு எல்லாருக்குமே பிடிக்கும். இப்ப வந்து அரசியல் தலைவரா பார்க்கறோம். இப்ப வந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அவர் நடந்துக்கணும், அவ்வளவுதான்.
சரிங்கம்மா.
இப்போ 2026ல வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்ற ஒரு போட்டி வரும்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த போட்டியை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? போட்டி வருமா வராதா? அது அவங்களோட
போட்டி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஆனா யாரு ஜெயிக்கிறாங்கங்கிறது அவங்கவுங்க செய்யறதை பொறுத்து இருக்கு.
இப்போ எலெக்ஷனோட கருத்து கணிப்பு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 27%-உம், தளபதி அவர்களுக்கு பாத்தீங்கன்னா 18%-உம் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய மீடியா வந்து சி ஓட்டர்ஸ் மீடியா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் மாறலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா மாறலாம். ஆனா வந்து எலெக்ஷன் நேரத்துல வந்து மக்கள் வந்து இது வரைக்கும் நடந்த ஆட்சி எப்படி இருக்கு, இனிமே எப்படி வருன்றத ஒரு மாற்றத்தை தான் மக்கள் நினைக்கிறாங்க. கண்டிப்பா விஜய் அண்ணா வரனால ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா விஜயகாந்த் அண்ணாவுக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சாங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல. ஆனா எங்க அண்ணன் விஜய் வருவாங்க நம்பிக்கையோட இருக்கும். கண்டிப்பா மக்களுக்கு மாற்றம் வந்து விஜய்க்கு தான் எல்லா ஓட்டும் போடுவாங்க நாங்க நம்புறோம். புது அரசியலை எதிர்பார்க்கிறோம். பெண்களுக்கான பாதுகாப்புக்கும் அண்ணன் மூலியமா தான் கிடைக்கணும்னு நம்புறோம். தளபதி தான் கண்டிப்பா வருவாங்க முதலமைச்சரா. இதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா விஜய் அண்ணாவுக்கு தான் எங்க ஓட்டு சப்போர்ட்.
பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் சுத்தமா சரி பண்ணணும். எவ்வளவுதான் அரசியல் வந்துருச்சு, எதையுமே அதை வந்து சரியா பண்ண முடியல. அதுக்கான தண்டனை வந்து யாருக்குமே இல்லை இது வரைக்குமே. இது வந்து கரெக்டா இவங்க வந்து அது மாதிரி சரி செய்யணும்.
சரி, தளபதி அவர்கள் வந்து 2026ல முதலமைச்சர் ஆனா நீங்க எதனா கோரிக்கை வைக்கணும் அப்படிங்க, எதனா ஒரு மனு சொல்லணும்னு சொன்னீங்கன்னா என்ன சொல்ற விரும்புறீங்க?
எங்களுக்கு மெயினா இதுதான், பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு. அது ஒண்ணுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். மத்தபடி வேற எதுவும்.
நீங்க?
பெண்களுக்கு பாதுகாப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், ஏழை மக்களுக்கு அவங்க சொன்ன இதுக்கு முன்னாடி வந்த அரசியல்லாம் நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன், மக்களுக்கு சொன்னதை செய்வேன்பாங்க. ஆனா செய்ய மாட்டாங்க, மக்களை வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா ஓட்டு போடுறப்ப மட்டும் வந்து அவங்களோட கடமைகளை நான் செஞ்சுட்ட மாதிரி ஓட்டு கேட்கறாங்க வீடு வீடா. சொன்னதை செய்வாங்கன்னு நம்பி நாங்க ஏமாந்துட்டோம். விஜய் அண்ணன் எங்களுக்கு சொன்னதை செய்வாருன்னு சொல்லி நாங்க என்ன கோரிக்கை கொடுக்குறோமோ அதை நிறைவேற்றுவார் நம்பிக்கையோட இருக்கோம். மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கணும், அரசியல் கவர்மெண்ட் வேலைங்களுக்கு ஒரு அந்த பென்ஷன் கிடைக்காம இருக்கு, அந்த திட்டம் நிறைவேறணும், நிறைய இருக்கு. அண்ணா வந்தாங்கன்னா இதெல்லாம் செய்வாங்கன்னு நம்பிக்கையோட நாங்க இருக்கோம். ஸோ விஜய் அண்ணனே வந்து முதலமைச்சரா வரும்ன்றது என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பா நாங்க ஓட்டு இது வந்து புது மாற்றத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா.
சரி. வணக்கம் தோழர்களே. இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் தான் நம்ம இருக்கோம். இப்போ 2026ல நீங்க யாருக்கு ப்ரோ ஓட்டு போடுவீங்க?
போடலான்னா நல்லவங்க யாருன்னு தெரிஞ்சுதான் போட முடியும். சொல்லுங்க.
நீங்க ஆனா ஓட்டு போடுவீங்களா ஃபர்ஸ்ட்?
ஓட்டு போடுவான்.
அதான் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நோட்டா தான். இப்போதைக்குன்னு பார்த்தோன்னா போடலாம், மனசு வச்சா யார் மனசோட இருக்காங்களோ அவங்களுக்கு போடலாம்.
சரிங்க ப்ரோ, அதான் ப்ரோ, அது யாருக்கு போடுவீங்க?
அதுதான் போட்டுடலாம் ப்ரோ. யார் தொகுதியா, எந்த தொகுதி ஹையஸ்ட்ல போதோ அப்போ 2025 தானே ஓடுதே, 2026 வரலையே, வந்தா போட்டுடலாம்.
சரி, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் அம்பத்தூர்.
நைட்டு பிளேஸ் எங்க இருக்கு?
சென்னையில்.
சென்னையில நைட்டு பிளேஸ். நான் பிறந்தது எல்லாமே?
பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்ப்பா.
ப்ரோ, நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னா கடைசியில சொல்லவே மாட்டேங்களே ப்ரோ, சுத்தி சுத்தி பேசிட்டே இருக்கீங்களே.
இல்லை இல்லை, ஓட்டு போட்டுடலாம். கடைசியாக தெரியும் போது போட்டுடலாம். நீங்கள் இப்போ என்ன, இப்போ நிறைய பேர் விஜயே சொல்கிறாங்க, டிவிக்கே தான் போடலான்னு. நிறைய பேர் ஸ்டாலின் அசிங்கமாக கேட்குறாங்க. ஏன்னா அவனுக்கு பண்ணுறது சரியில்லை. ஏன்னா விஜய் தான் இப்போ தொண்டர் பெகிரி வருவார்னு நினைக்கிறேன்.
பார்த்துலாம்.
சரி, விஜய் வந்து 2026ல டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்ற ஃபைட்டு தான், காம்படிஷன் தான் போகும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி நினைச்சா இப்போ விஜய் மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு ஒரு வீடியோ ஒன்று போட்டார் இப்போ. அதை நினைச்சாதான் வருத்தமாச்சு, விஜய் ஓரமா போயிட்டாருன்ட்டு முன்னேறிவிடாரு. அதை நினைச்சு விஜய் ஒரு நடிகன் தான், அது உலகத்துக்கு நடிகன் ஆயிட முடியாது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஆனா தலைவனா ஆகிறதுக்கு ஒரு தகுதி மக்கள் என்னால முடிஞ்சதுன்னு சொல்லுவேன். மக்களும் சொல்லணும் ஒரு 100 வார்த்தை, அவன் தலைவனா ஆகணுமா இல்லையான்ட்டு. இதாடா என்னோட.
சரி, கடைசிக்குள்ள ஓட்டு யாருக்கு போடணும்னு சொல்ல மாட்டீங்க?
ஓட்டு போறது அவன் உன்னை கேட்டா கூட சொல்ல மாட்டேன் ப்ரோ. என்ன கேட்டா எப்படியோ சொல்லுவேன்.
2026ல இதுல வந்து நீங்க தளபதிக்கு ஓட்டு போடுவீங்களா இல்ல மு.க. ஸ்டாலின் அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு தளபதிக்கு தான். ஏன்னா நான் மொத மொத ஓட்டு போடுறது தளபதிக்கு தான் போடணும்னு நினைக்கிறேன்.
தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 2026ல டிஎம்கே வர்சஸ் டிவிகே என்ற ஃபைட் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன நினைக்கிறீங்க?
என்னோட கருத்து என்னன்னா, 2026ல கண்டிப்பா எப்படியும் இந்த ஃபைட் நடக்கும் தான். ஆனா கண்டிப்பா வந்து விஜய் தான் ஜெயிப்பாங்க.
2026ல தளபதி தான் சிஎம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா அவர் தான் சிஎம் ஆகணும்.
சரிங்க.
ஏன்னா அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க. அப்புறம்
டிஎம்கே கவர்மெண்ட் நீங்க காலி பண்ண நினைக்கிறீங்க?
ஓகே, ஆமா.
கண்டிப்பா 2026 தளபதி சிஎம் ஆவாரு.
ஆமா, 2026ல கண்டிப்பா தளபதி தான் சிஎம்.
நீங்களும் ஓட்டு போடுவீங்க, உங்களோட ஃபேமிலி ஓட்டு கண்டிப்பா நீங்க போடுவீங்களா?
கண்டிப்பா விஜய்க்கு தான் எங்களோட ஓட்டு.
உங்களோட ஃபேமிலி ஓட்டு எல்லாமே விஜய் கண்டிப்பா வரும்.
வரும்.
2026ல நடக்க போற எலெக்ஷன்ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்.
விஜய்.
ஆ.
நீங்க?
விஜய்.
விஜய். நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க? இல்ல இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஓட்டு போட்டிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டிருக்கீங்க?
டிஎம்கே போட்டிருக்கேன்.
இப்போ நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
விஜய் தான்.
விஜய் தான்.
விஜய் தான்.
நீங்க?
விஜய்.
டிவிகே.
டிவிகே நம்ம ஆள் தான், நம்ம தான்.
டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் வரும்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா ஃபைட் நடக்கும். நடக்கும், நடக்கும், நடக்கும்.
யார் யாருக்கு நடக்கும்?
டிஎம்கேக்கும் டிவிகேக்கும்.
இதுல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தளபதி. தளபதி தான் ஜெயிப்பாரு.
2026ல சட்டமன்ற தேர்தலில் நீங்க யாருக்கு ப்ரோ ஓட்டு போடுவீங்க?
இளைய தளபதி விஜய்க்கு தான்.
நீங்க?
நானும் விஜய் தான்.
வாய்ப்பு இருக்கா தளபதி விஜய் அவர்களும் சிஎம் வாய்ப்பு இருக்கா?
மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதிகபட்சம் இருக்கிறதுக்கு அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போதான் இளைய தளபதி விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு வந்திருக்காரு. அதனால வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம வந்து இளைய தளபதிக்கு வந்து சப்போர்ட்டு நிறையா பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சப்போர்ட் பண்ணால் மேக்ஸிமம் வந்து நம்ம இளைஞர் கட்சி வந்து நிறைய பசங்க இருக்காங்க. அவங்க சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் வரதுக்கு வாய்ப்பு 100% வாய்ப்பு இருக்கலாம்.
Okay bro. DMK versus TVK competition கண்டிப்பா இருக்கு அப்போ.
இருக்கும் ப்ரோ, கண்டிப்பாக.
சின்னதாக ஆடு மாதிரி போட்டு விட்ருவோம் அது நாங்கள்.
இது வந்து இது ஆன்லைன் பிஸ்னஸ், இது ஆஃப்லைன் தான். ஓரிஃப்ளேம் இது வந்து எப்படின்னா ஃபுல்லாக பெண்களுக்கான வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் இருந்தபடியே வேலை பார்க்கணும்னா இந்த ஓரிஃப்ளேமில் ஜாயின் பண்ணினா உங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. நானும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்ததான் இப்போ இந்த ஓரிஃப்ளேமில் ஜாயின் பண்ணி இன்னைக்கு ஒரு ஸ்டேஜ் அளவில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். இவங்க லலிதா, லதா மூணு பேருமே. ஸோ உங்களுக்கு யாராச்சும் விருப்பம் இருக்குது அப்படின்னா இதில் இந்த ஓரிஃப்ளேமுக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். ஒரியா இருக்குது லைஃப்னு சொல்கிறாங்க, ஓரிஃப்ளேமில் ஜாயின் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். Thank you.